வேத பாடசாலை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறோம்.
வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது. வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது. உன்னை மாற்றும் புதிதாக்கும் உயர் நோக்கம் கொண்டது. வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, பவுல் கொரிந்தியருக்கு எழுதின முதலாம் நிருபத்தை கற்று வருகிறோம். அப்போஸ்தலனாகிய பவுல் எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு சிறந்த தீர்வை முன்வைக்கிறார். அந்த தீர்வு கொரிந்து சபைக்கு ஏற்றதாய் இருந்தது. இன்றைய நாளிலும் நமது சபைகளில் காணப்படும் பிரச்சனைகளுக்கும் அதுவே தீர்வாக அமையும். பவுல் தம்முடைய உயர்ந்த தீர்வை சபையின் முன்வைக்கிறார். பவுல் பரிசுத்த ஆவியானவருடைய முழு ஆளுகைக்குள் இருந்து கொண்டு இந்த காரியங்களை எழுதுகிறார். பவுல் ஏற்கனவே ஒன்று கொரிந்தியர் பதினோராம் அதிகாரம் வரைக்குமாக பிரச்சனைகளுக்கு கண்டிப்பான உபதேசங்களை கொடுத்திருக்கிறார். பனிரெண்டாம் அதிகாரம் முதல் பவுல் ஆவிக்குரிய காரியங்களான பரிசுத்த ஆவியானவரின் கிரியை, பரிசுத்த ஆவியானவருடைய வரங்கள், பரிசுத்த ஆவியானவர் சபையில் காணப்படும் போது அவரின் ஆளுகை இருக்கும்போது காணப்பட வேண்டிய ஒழுங்கு போன்றவற்றை பவுல் எழுதுகிறார். அவை பதினான்காம் அதிகாரத்திலும் காணப்படுகிறது. ஆனால் பதிமூன்றாம் அதிகாரத்தில் விசேஷமான காரியம் ஒன்றை பவுல் காண்பிக்கிறதாக கூறுகிறார். இந்த விசேஷித்த காரியங்கள் சபையில் காணப்படும் பிரச்சனைகளுக்கு விசேஷ தீர்வு. பரிசுத்த ஆவியானவருடைய வரங்கள், கிரியை, ஊழியம் இவை எல்லாவற்றையும் விட அதிக அற்புதமான காரியத்தை காண்பிக்கிறார். நம் வாழ்க்கையை விட சபையின் ஒழுங்கு அதிகமாக காக்கப்பட்டு ஆக வேண்டும். அப்பொழுதுதான் அந்த சபை ஆவியானவரின் கட்டுப்பாட்டிற்குள் அடங்கியிருக்கும். பவுல் அகப்பே அன்பை குறித்து எடுத்துரைக்க ஆயத்தப்படுகிறார். பவுல் அந்த அன்பே உலகத்தில் எல்லாவற்றையும் விட சிறந்தது என்று கூறுகிறார். அந்த அழகிய மாபெரும் அத்தியாயத்தை சுருக்கி எழுதினால் அவர் என்ன சொல்கிறார் என்பதை அறிந்து கொள்ள முடியும். பவுல் இந்த அத்தியாயத்தில் வரங்களை குறித்து பேசுகிறார். அந்த ஆவிக்குரிய அனைத்து வரங்களும் அன்பென்னும் போர்வையின் பின்னணியில் பின்னி பிணைந்து காணப்பட வேண்டும். அதனாலே அந்த அன்பின் அத்தியாயத்தில் இன்னமும் நாம் வரங்களை குறித்தே போதிக்கப்படுகிறோம். அந்த அன்பு ஒப்பற்றது ஆகும். அந்த அன்பை எதனோடும் ஒப்பிட முடியாது. அதனால் இந்த அன்பை பற்றி அறிந்து கொள்ள ஆவிக்குரிய வரங்களை பற்றி அறிந்து கொள்வது இன்றியமையாதது ஆகிறது. பவுல் முக்கியமாக ஆவிக்குரிய வரங்களை அன்புடன் ஒப்பிட்டு பார்க்கிறார். எல்லா ஆவிக்குரிய வரங்களையும் சேர்த்து அன்புடன் ஒப்பிட்டு பார்த்துவிட்டு பவுல் அன்பு ஒப்பற்றது என்று கூறுகிறார். முக்கியமாக ஏன் அன்பு ஒப்பற்றது என்றால் தேவனே அன்பாயிருக்கிறார். ஆவியானவர் பரிசுத்த ஆவியானவரை குறிப்பது போல அன்பு தேவனை குறிக்கிறது.
இங்கு பயன்படுத்தப்பட்டுள்ள கிரேக்க வார்த்தை அகாப்பே என்பதாகும். வேறு சில பதங்களும் அன்பு என்னும் வார்த்தைக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. எனினும் அகாப்பே அன்புக்கு இணையான உன்னத தன்மையை அவை விளக்குவதில்லை. இந்த ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரத்தில் பவுல் அகாப்பே அன்பை குறித்து பேசுகிறார். அன்பாகிய அகாப்பே தேவனையே குறிக்கிறது. எனவே அது ஒப்பற்றது. அடுத்ததாக அன்பு ஈடு செய்ய முடியாத ஒன்று. தேவனே அன்பாக இருக்கும்போது எதுவும் எந்த வரமும் அதை ஈடு செய்ய முடியாது. ஏனென்றால் நம்முடைய ஜீவன் தேவன். பவுல் பனிரெண்டாம் அதிகாரத்திலிருந்து பதிமூன்றாம் அதிகாரத்திற்கு வரும்போது வித்தியாசமான ஒன்றை பேசுகிறார். பவுல் பரிசுத்த ஆவியானவர் அபிஷேகத்தை பொழிகிறவராய் ஊழியத்திலே அபிஷேகத்தை தந்து வரங்களையும் தந்திருக்கிறார் என்று கூறுகிறார். ஆவிக்குரிய வரங்களை குறித்து பவுல் ஒரு பெரிய அத்தியாயத்தை எழுதி எவ்வண்ணமாக ஆவியானவர் செயல்படுகிறார் என்பதை விளக்குகிறார். ஆனாலும் பதிமூன்றாம் அதிகாரத்தில் பரிசுத்த ஆவியானவர் நம்மில் குடிகொள்ளும் போது ஏற்படும் அடையாளம் அன்பு என்று கூறுகிறார். ஆவியானவர் நமக்குள் வந்துவிட்டார் என்பதை எப்படி அறிய முடியும்? நம்முடைய சரீரம் தேவனுடைய ஆலயம் என அறிவது எப்படி? அந்த காரியங்களுக்கு எல்லாம் அடையாளம் ஆவியின் கனியாகிய அன்பு. பவுல் பதிமூன்றாம் அதிகாரத்தில் ஆவியானவருடைய அடையாளம் ஆவியின் வரமாக இருக்கலாம் அல்லது அன்பாக இருக்கலாம் என்று கூறவில்லை. மாறாக ஆவியானவரின் குடிகொள்ளுதலின் அடையாளம் ஆவியின் கனியாகிய அன்பே என்று கூறுகிறார். ஆவியானவரின் அடையாளம் நம் மீது இறங்கும் வரங்கள் மட்டும் இருந்து அன்பு இல்லாமல் போதாது. வரங்கள் மட்டும் பரிசுத்த ஆவியானவரின் குடிகொள்ளுதலை உணர்த்தாது. ஆனால் அன்பு மட்டும், அதாவது அகாப்பே அன்பு மட்டும் இருக்குமானால் ஆவியானவர் குடிகொண்டு விட்டார் என்று கூறலாம். எனவே பவுல் அன்பு ஒப்பற்றது, ஈடு செய்ய முடியாதது என்கிறார். ஒரு இறையியல் ஆசிரியர் அகாப்பே அன்பு ஒரு விசேஷ முக்கோண கண்ணாடி பெட்டகத்தில் நுழைந்து வெளிவந்து ஆவிக்குரிய வரங்களை அடுத்த பக்கத்தில் பொழிகிறதாக கூறுகிறார். அகாப்பே அன்பு பவுலின் ஆவிக்குரிய மனதின் ஊடே சென்று அடுத்த பக்கத்தில் நற்குணங்களின் தொகுப்பாக இருக்கிறது என்று அவர் கூறுகிறார். நாம் அன்பை வகையறுத்து கூற முடியாது, ஏன் ஒப்பிடவும் முடியாது. எனினும் நாம் தெளிவு பெறத்தக்கதாக அன்பு நற்குணங்களின் தொகுப்பாக இருக்கிறது என்று பவுல் ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரம் நான்கு முதல் ஏழு வரை உள்ள வசனங்களில் கூறுகிறார். மிகவும் உன்னத நிலையில் அன்பு நடந்து கொள்கிறது. நாம் இந்த அகாப்பே அன்பை உண்மையிலே கொண்டிருப்போமானால் நற்குணங்களின் தொகுப்பாகவே நாம் இருப்போம். அதுவே அத்தாட்சி. அன்பை பற்றி அதிகம் அறிய விரும்பினால் இதை சற்று கவனியுங்கள். இந்த அன்பு பொறுமை இழக்க தாமதிக்கும், மாறாக பொறுமையை உருவாக்கும். தனக்கென்று எதையும் வைத்துக் கொள்ளாது. அந்த அன்பு மற்றவர்களிடம் தன்னை பற்றிய முத்திரையை பதிக்கவோ தன்னை முக்கியமாகவோ கருதாது.
அன்பு நல்ல நடக்கை கொண்டது. தனக்கென்று அழிவின் ஆதாயத்தை தேடாது. தீமைகளை குறித்த கணக்கு வைத்திராது. மற்றவர்களின் துன்மார்க்கத்தில் பிரியப்படாது. மாறாக சத்தியத்தை காக்கும் உத்தமர்களின் நலனில் சந்தோஷப்படும். அன்பினுடைய பொறுமைக்கு எல்லை இல்லை. அன்பு நம்புவதற்கு முடிவு கட்டாது. நம்முடைய நம்பிக்கை அழியாது. அது எதையும் வென்றுவிடும். அன்பு எல்லாம் விழுந்து போனாலும் தான் தன்னை விடுவித்துக் கொண்டு நிற்கும். மேலும் நாம் ஒருவரை நேசிப்போமானால் அவருக்கு அடிமையாயிருப்போம். விலைக்கிரயத்தை பார்க்க மாட்டோம். எப்பொழுதும் அவரையே நம்புவோம். அவருடைய மிகவும் சிறந்த நன்மைகளையே நோக்கி பார்ப்போம். எந்த சூழ்நிலையிலும் அவருக்காக வாதாடி நிற்போம். அவரை காத்துக்கொள்வோம். இந்த எல்லா நற்குணங்களையும் ஒன்று திரட்டி பார்த்தால் அன்பின் முக்கிய தன்மையை நாம் கண்டுபிடித்து விடுவோம். அந்த அன்பின் மொத்த உருவம் தேவன். தேவன் ஒருவரே. அவரே பிரச்சனையின் தீர்வு. பரிசுத்த ஆவியானவரின் ஆள் தத்துவம், பரிசுத்தத்தின் அல்லது வல்லமையின் நடுநாயகர். இந்த நல்ல குணங்களின் தொகுப்பு அன்பு என பார்த்தோம். அன்பு அழியாதது. நம்முடைய அன்பு அகாப்பே அன்பாக இருக்குமானால் அந்த அன்பு வலுவானது, எதையும் ஏற்றுக்கொள்ளக்கூடியது. அகாப்பே அன்பு நீடிய பொறுமையுடையது. எல்லாவற்றையும் சுமந்து கொள்கிறது, எல்லாவற்றையும் தாங்குகிறது, முடிவாக எல்லாவற்றிலும் சிறந்து விளங்குகிறது. அப்படியானால் தேவனுடைய கிருபையினால் ஒருவரை நாம் அகாப்பே அன்பினால் நேசித்தோமானால் அவரை பார்த்து, நான் உங்களை நேசிப்பதை நிறுத்த முடியாது. காரணம், நான் உங்களை தேவனின் அன்பினால் நேசிக்கிறேன். அந்த தேவ அன்பு வலுவானது. தேவ அன்பு நீங்கள் என்ன செய்தாலும் அதை பொறுத்து கொள்ளக்கூடியது என்று கூற முடியும். தேவ கிருபையினால் அகாப்பே அன்பினால் ஒருவரை நாம் நேசிப்போமானால் இப்போது சொன்ன காரியங்களை சொல்ல வேண்டும். ஏனென்றால் உண்மையான அகாப்பே அன்பு தேவ அன்பு வலிமையானது. சொல்லப்போனால் அந்த தேவ அன்பு அழிவில்லாதது. மேலும் அந்த அன்பை நற்குணங்களின் தொகுப்பாக அறிகிறோமே, அது நிபந்தனையற்ற அன்பாகும். மனித அன்பு பொதுவாக நிபந்தனை உள்ளது. மனித அன்பு செய்கையின் மேல் அஸ்திபாரம் போடப்பட்ட அன்பு. இதையெல்லாம் செய், இவை எல்லாவற்றையும் செய், இந்த காரியத்தை எல்லாம் செய், பின்பு ஒருவேளை நான் உன்னை நேசிப்பேன். அவ்வாறே அநேக பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளை நேசிக்கிறார்கள். அநேக கணவன்மார் தங்கள் மனைவிகளை நேசிக்கிறார்கள். அநேக மனைவிகள் தங்கள் கணவனை அவ்வாறே நேசிக்கின்றனர். அப்படி நிபந்தனையோடு நேசிக்கப்படும் நபர் எப்போதும் பாதுகாப்பற்றவராகவே காணப்படுகிறார். ஏனென்றால் இதை செய்தால் நான் உன்னை நேசிப்பேன் என்று கூறுவதாலேயே. மேலும் ஒரு காரணம், இன்று நான் இதை செய்ய முடியும், ஆனால் என்னால் ஒருவேளை நாளை செய்ய முடியாவிட்டால் நான் நேசிக்கப்படுவேனா, நேசிக்கப்பட மாட்டேனா என்ற சந்தேகம் அவருக்குள் வளர்ந்து வருகிறது. ஒருவேளை எனக்கு சுகவீனம் வந்து நான் படுத்துவிட்டால் அந்த அன்பை எதிர்பார்க்க முடியாதே என்று ஏங்குகிறார். ஒரு மனிதன் தன் மனைவியை குறித்து, அவள் என்னை நேசிக்க காரணம் நான் அவளுக்கு பணமும் அடைக்கலமும் கொடுப்பதாலேயே. மாறாக எனக்கு ஒரு மனசோர்வு வந்து நான் சுகவீனமுற்று என்னுடைய வேலையை இழந்துவிட்டால் எப்படி அவள் என்னை நேசிப்பாள்?
மனைவி இப்படி நிபந்தனையால் நேசிக்கப்படும் போது அவள் இவ்வாறு எண்ணக்கூடும், ஆசை நிமித்தமாகவே என் கணவர் என்னை நேசிக்கிறான். ஒருவேளை அவனுடைய ஆசையை பூர்த்தி செய்ய முடியாத அளவுக்கு எனக்கு சுகவீனம் வந்துவிட்டால் என்னை நேசிப்பானா? பிள்ளைகள் நிபந்தனையின்படி நேசிக்கப்பட்டால் என்னுடைய பெற்றோர் எதிர்பார்க்கும் அளவுக்கு என்னால் நடக்க முடியவில்லையே என்று எண்ணக்கூடும். இதனால் பாதுகாப்பற்ற நிலையில் வாழ்கின்றனர். அநேக நேரங்களில் மனித அன்பு இவ்வாறே செயல்படுகிறது. ஆனால் பவுல் கூறுகிற அகாப்பே அன்பு இது போன்றதல்ல. அகாப்பே அன்பானது எப்பொழுதும் நிபந்தனையற்றது. அது நேசிக்கப்படுவோரை குறித்து நான் உன்னை எப்படி இருந்தாலும் நேசிக்கிறேன் என்று கூறுகிறது. ஒரு போதகருடைய வீட்டில் ஒரு முக்கிய அறை உண்டு. அதில் ஒரு பெரிய மரப்பலகையில் ஒரு வாசகம் எழுதப்பட்டிருந்தது. அது என் நிலையிலும் தேவன் உன்னை நேசிக்கிறார் என்பதே. அவரின் பிள்ளைகள் வீட்டிற்குள் வரும்போது அதையே பார்க்க வேண்டும் என்று அவர் விரும்புவார். அந்த பிள்ளைகள் என்ன தவறு செய்திருந்தாலும் எப்படி இருந்தாலும் என் நிலையில் இருந்தாலும் தேவன் உன்னை நேசிக்கிறார் என்பதை காண அந்த போதகர் விரும்புவார். இது அந்த முக்கிய அறையில் இருந்தது. பிறிதொரு அறையில் வெள்ளை நிறம் கொண்ட பலகையில் சிகப்பு எழுத்துக்களால் பொறிக்கப்பட்ட ஒரு பலகை இருந்தது. அந்த அழகிய சிறிய பலகையில் என் நிலையிலும் நான் உன்னை நேசிக்கிறேன் என்று எழுதப்பட்டிருக்கும். அவர்கள் குறித்த நேரத்திற்குள் வீட்டிற்குள் வராமல் நேரம் தாழ்த்தி வந்தாலும் அவர்கள் அதையே பார்க்க விரும்புவார். அகாப்பே அன்பு கொண்டு நாம் ஒருவரை நேசிப்போமானால் இதையே நாமும் சொல்ல வேண்டும். நீ என்ன செய்தாலும், நீ என்ன சொன்னாலும் அது என்னை உன்னை நேசிப்பதிலிருந்து நிறுத்த முடியாது. ஏனென்றால் நான் உன்னை அகாப்பே அன்பு கொண்டு நேசிக்கிறேன். அது நிபந்தனையற்றது. என்னுடைய அன்பு உன்னுடைய செயலினால் கட்டுப்படாது என நாம் மக்களை நேசிக்கும் போது சொல்ல வேண்டும். இந்த அன்பு மேலும் ஊக்கமானது. இந்த அகாப்பே அன்பானது எல்லாவற்றையும் நம்புகிறது, எல்லாவற்றையும் விசுவாசிக்கிறது. இயேசு தம்முடைய சீசர்களை நேசித்த விதம் அந்த அன்பை படம் பிடித்து காட்டுகிறது. பேதுருவை தேவன் சந்தித்த போது அவனை கன்மலை என்றார். பேதுருவின் வாழ்க்கையில் இருந்த ஒரு தன்மை என்னவென்றால் நிலையில்லாத தன்மை. ஆனால் இயேசுவோ அவனை கன்மலை என்றே மூன்று வருட காலமாக அழைத்தார். ஒரு நாளில் பேதுரு கன்மலையாகவே மாறிவிட்டார். இந்த நல்ல பாடத்திலிருந்து நம்முடைய பிள்ளைகளை நாம் எவ்வாறு நேசிக்க வேண்டும் என்று கற்றுக்கொள்கிறோம். நாம் எவ்வாறு அவர்களை அழைக்கிறோமோ அவ்வாறே அவர்கள் மாறிவிடுவார்கள். நாம் அவர்களை சூனியம் என்று அழைத்தால் சூனியமாகவே மாறிவிடுவார்கள். உங்களுடைய கணவனை பார்த்து சரியே இல்லாத கணவன் என்றும் சரியே இல்லாத தகப்பன் என்றும் அழைத்தால் அப்படியே அவர்கள் வாழ்ந்து விடுவார்கள். உங்களுடைய மனைவியை பார்த்து எப்பொழுதும் சாக்கு போக்கு சொல்கிறவள் என்றும் சரியே இல்லாத மனைவி என்றும் சரியே இல்லாத தாய் என்றும் அழைத்தால் அவள் அதற்கேற்பவே வாழ்ந்து விடுவாள். அகாப்பே அன்பை கற்றுக்கொண்டு அந்த அன்பை செலுத்த கடவோம். அந்த அன்பு உன்னதமானதை நம்புகிறது, உச்சிதமானதை விசுவாசிக்கிறது. அதற்கு மிகவும் சிறந்ததே வேண்டும். மேலும் அது எந்த காரியத்திலும் அந்த நபரின் நலமான குணத்தையே பார்க்கிறது.
ஒரு போதகர் வாலிபனாக வளரும்போது இந்த அகாப்பே அன்பினால் நேசிக்கப்பட்டார். இந்த அன்பு ஊக்கமான அன்பு. அந்த போதகர் அநேக ஆண்டுகளுக்கு முன்பு விசுவாசியான போது அவரை சூழ இருந்த விசுவாசிகள் அவரை பார்த்து இவ்விதமாக சொல்வது வழக்கம்: நாங்கள் முடிவில் அழகான குணாதிசயம் கொண்டு சிறந்து விளங்குகிற ஒரு நபரையே உன்னில் பார்க்க விரும்புகிறோம் என்பார்களாம். எப்போதெல்லாம் இவருக்கு அன்பு தேவைப்பட்டதோ அப்போதெல்லாம் அவர்கள் இவ்வாறே கூறுவது வழக்கம். இவர் தன்னில் தானே யோசித்தவராய், நான் பூஜ்ஜியமாக இருக்கிறேனே, இது என் வாழ்க்கையில் எவ்வாறு சாத்தியம் என்று சிந்திக்கலானார். மீண்டும் அந்த விசுவாசிகள் வழக்கம் போல ஒளி வீசி சிறந்து விளங்கக்கூடிய நபரையே உன்னில் காண விரும்புகிறோம் என்று கூறுவார்களாம். அடிக்கடி இவர்கள் இப்படி கூறின போது இவர் தனக்குள் உற்சாகம் கொண்டு அதையே நம்ப ஆரம்பித்தார். என்ன ஆச்சரியம்! அவர் அவ்வாறே மாறிவிட்டார். அவர் தம்முடைய நல்ல குணங்களை எல்லாம் யோசித்து பார்த்து சிறந்து விளங்கினார். எனவே இந்த அகாப்பே அன்பு ஊக்கமானது. அன்பானவர்களே, பவுல் பரிசுத்த ஆவியானவருடைய முழு ஆளுகையின் கீழ் இருக்கும்போது இதை எழுதுகிறார். இதில் அகாப்பே அன்பை பற்றி எழுதுகிறார். இதுவே இன்றும் மேன்மையான வழி. இந்த அன்பே ஆவியானவருடைய வரத்தை காட்டிலும் சபையின் ஒழுங்கை காட்டிலும் மேன்மையானது. அன்பு சகல வரங்களிலும் வித்தியாசமானது என்பதை பவுல் தெளிவுபடுத்துகிறார். ஆவிக்குரிய வரங்கள் அன்பை ஒருபோதும் மிஞ்ச முடியாது. காரணம், சகல வரங்களை காட்டிலும் அன்பே பெரியது. ஒரு காலம் வரும், அப்பொழுது பல பாஷையின் வரங்கள் தேவைப்படாது. இயேசு கிறிஸ்து வரும்போது அப்படி நடக்கும். தீர்க்க தரிசன வரங்களும் தேவைப்படாத நாட்கள் வரும். அந்த நாட்களில் தீர்க்க தரிசனங்கள் எல்லாம் நிறைவேறிவிடும். இயேசு கிறிஸ்து வருகிற போது தீர்க்க தரிசனங்கள் யாவும் நிறைவேற்றப்பட்டுவிடும். பவுல் மேலும் ஆவிக்குரிய வரங்கள் தேவைப்படாத காலம் வரும். ஆனால் அந்த அதிகாரத்தின் முடிவில் நித்திய காரியங்கள் உண்டு. அந்த மூன்று நித்திய காரியங்களும் நித்திய காலமாக நிலைநிற்கும். அவை நம்பிக்கை, விசுவாசம், அன்பு என்பவைகளே என்று கூறுகிறார். பவுலை பொறுத்தமட்டிலே அன்பு பெரியது. நம்பிக்கை பெரிய நித்திய வரம். அதை தேவனே தருகிறார். அது மனிதனுடைய மனதில் தோன்றி ஒரு நல்ல காரியம் நிகழ இருக்கிறது என்னும் உணர்த்துதலை அவனுக்கு கொடுக்கிறது. உலகத்தில் வாழ்ந்து வருகிற ஒவ்வொரு மனிதனும் தனக்கு ஏதோ ஒரு நல்ல காரியம் நிகழ இருக்கிறது, அது ஒரு நாளில் நடக்கும் என்று எதிர்பார்ப்போடு இருக்கிறார். சிலர் தற்கொலை செய்ய காரணம் அவர்கள் அந்த எதிர்பார்ப்பை, நல்லது நடக்கும் என்னும் எதிர்பார்ப்பை இழந்து விடுகிறதே ஆகும். ஆயிரக்கணக்கான மக்கள் ஒவ்வொரு வருடமும் தற்கொலை பண்ணிக்கொள்கிறார்கள். என்ன ஒரு துக்கம்! ஆனால் லட்சோப லட்ச மக்கள் தற்கொலை பண்ணாமல் இருப்பது ஒரு அற்புதம் இல்லையா? அவர்கள் எல்லாரும் அந்த எதிர்பார்ப்பை உடையவர்கள். சங்கீதம் முப்பத்தி நான்கில் தாவீது கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பார்க்க சொல்கிறார்.
நாம் எதிர்பார்க்கும் அந்த நன்மை தேவனே. விசுவாசமானது நம்பப்படுகிறவர்களின் உறுதி என்று விசுவாச அத்தியாயத்தில் எபிரேய நிருப ஆக்கியோன் கூறுகிறார். அல்லது விசுவாசம் நம்பிக்கைக்கு அடித்தளமாய் அமைகிறது. நாம் ஏதோ ஒரு நன்மை இருக்கிறது என்று எதிர்பார்க்கிறோம். ஆனால் அது விசுவாசத்தை ஆதாரமாக கொண்ட உணர்த்துதலாகும். நாம் ஏதோ ஒரு நன்மை இருக்கிறது என்று நம்புகிறோம். நன்மை கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்பிற்கு இடமில்லையானால் நம்முடைய நம்பிக்கை வெறுமையானதே. எனினும் நன்மை உண்டாகும் என்ற எதிர்பார்ப்பிற்கு ஆதாரம் இருக்குமானால் அன்பே விசுவாசமாகும். நம்பிக்கை ஏன் முக்கியம் என்றால் அது விசுவாசத்திற்கு நேராய் நடத்துகிறது. இந்த ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரமாகிய அகாப்பே அன்பின் அதிகாரத்தின் முடிவில் நிலைத்து நிற்கக்கூடிய மூன்று காரியங்களை பவுல் கோடிட்டு காட்டுகிறார். நம்பிக்கை மிகவும் முக்கியமானது. ஏனென்றால் அதுவே விசுவாசத்திற்கு நேராய் நம்மை நடத்துகிறது. விசுவாசம் பெரியது, ஏனென்றால் அது தேவனிடம் நம்மை நடத்துகிறது. எபிரேயர் பதினோராம் அதிகாரத்தில் விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. சுருங்க கூறினால் விசுவாசம் அதிக முக்கியம். காரணம், விசுவாசம் இல்லாவிட்டால் நாம் தேவனை பிரியப்படுத்த முடியாது. ஆனால் பவுல் அன்பே உயர்வானது, இந்த அன்பு நான் சொன்ன இரண்டு காரியங்களிலும் முக்கியமானது என்று கூறுகிறார். உண்மைதான், விசுவாசம் தேவனிடம் நம்மை நடத்தி செல்கிறது. ஆனால் அன்பு இந்த விசுவாசத்தை போல அல்ல. அன்பை அனுபவிக்கும் போது நாம் தேவனையே நம்மிடம் வைத்துக் கொள்கிறோம். ஏனென்றால் தேவன் அன்பாகவே இருக்கிறார். அன்பு தேவனின் வெளிப்பாடு, தேவனின் முக்கிய குணம். இந்த அகாப்பே அன்பை கொண்டவர் தேவனே. அதனால் அன்பு உலகில் மிகவும் பெரியது. தேவன் மிகவும் பெரியவர். தேவன் அன்பாக இருக்கிறார். ஒரு விடுகதையை கேளுங்கள். தேவனை விட பெரியது, பிசாசை விட மோசமானது, செத்தவர்கள் உண்பது, உயிருள்ளவர்கள் உண்டால் இறந்து விடுவர். அது என்ன? ஒன்றுமில்லை. தேவனை விட பெரியது ஒன்றுமில்லை. பிசாசை விட மோசமானது ஒன்றுமில்லை. இறந்தவர்கள் உண்பது ஒன்றுமில்லை. உயிருள்ளவர்கள் ஒன்றும் உண்ணவில்லையானால் இறந்து விடுவார்கள். தேவனை விட பெரியது எதுவும் இல்லை. பெரியவர் யாரும் இல்லை. எனவே தேவன் அன்பாகவே இருக்கிறார் என்றால் அன்பை விட பெரியது எதுவும் இல்லை. பவுல் இன்னும் அதிக மேன்மையான வழியையும் உங்களுக்கு காண்பிக்கிறேன் என்று கூறி அன்பை உயர்த்தி காட்டுவதில் வியப்பொன்றுமில்லை. அந்த அன்பு ஆவிக்குரிய வரங்களையும் ஊழியங்களையும் சபை ஒழுங்கையும் விட மேன்மையானது. பவுல் அன்பை நாடுங்கள், ஞான வரங்களையும் விரும்புங்கள், விசேஷமாய் தீர்க்க தரிசன வரத்தை விரும்புங்கள் என்று கூறுவதில் ஆச்சரியமில்லை. காரணம், தேவன் அன்பாகவே இருக்கிறார். இதைவிட மேன்மையான காரியம் ஒன்றுமில்லை. எனவே பவுல் அன்பை நாடுங்கள் என்கிறார். ஒரு வகையில் சொல்லப்போனால் அன்பை பிரதானமானதாக வைத்து தேடுங்கள் என்று கூறுகிறார். ஒன்று கொரிந்தியரை நாம் படித்து முடிக்கும் முன்பு பதினைந்தாம் அதிகாரத்தில் உள்ள சில முக்கிய காரியங்களையும் கற்றுக்கொள்வோம். பதினைந்தாம் அதிகாரத்தில் ஐம்பத்தி எட்டு வசனங்கள் உள்ளன.
உயிர்த்தெழுதலை குறித்து கூறும் பெரிய அதிகாரங்களில் இந்த பதினைந்தாம் அதிகாரமும் ஒன்றாகும். ஆவிக்குரிய காரியங்களில் ஒன்றான உயிர்த்தெழுதலை பற்றி பவுல் அவர்களுக்கு சொல்ல விரும்பினபடியால் உயிர்த்தெழுதல் என்னும் கருத்தினை பவுல் ஒன்று கொரிந்தியரில் எழுப்புதல் பகுதியில் எழுதினார். கொரிந்தியர்கள் அறிவு மிகுந்த தத்துவ ஞானிகள். அவர்கள் உயிர்த்தெழுதலை சந்தேகித்தனர். எனவே பவுல் அந்த கொரிந்தியர்களுக்கு உயிர்த்தெழுதலை பற்றி பேசினார். அதன் பிறகு பவுல் ஒரு பிரச்சனையை சந்திக்கிறார். அந்த பிரச்சனை இறையியலை சார்ந்தது. அதுவே பவுல் பேச இருக்கும் கடைசி பிரச்சனையாகும். பவுல் இரண்டாம் அதிகாரத்தில் கொரிந்து சபைக்கு கொடுத்த சுவிசேஷத்தை அவர்கள் நினைவு கூற செய்கிறார். பவுல் தம்முடைய அநேக வார்த்தைகளால் கொரிந்தியரிடம் அந்த இறையியல் பிரச்சனை பற்றி பேசுகிறார். அது ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் ஒன்று முதல் நான்காம் வசனம் வரைக்கும் காணப்படுகிறது. உயிர்த்தெழுதலை பற்றி பவுல் இங்கு கூறுவதென்ன? உயிர்த்தெழுதல் கொரிந்து சபையில் நான் இருக்கும்போது பேசின சுவிசேஷத்தோடு இணைந்துள்ளது என்று பவுல் கூறுகிறார். வெளிப்படையாக தெரிகிறது என்னவென்றால், சில கொரிந்தியர்கள் அந்த நம்பிக்கையை இழந்துவிட்டார்கள். இயேசு உலகத்திற்குள் சென்று சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள் என்று கூறினார். அநேகர் இதை செய்வதில்லை. ஏனென்றால் அவர்களுக்கு சுவிசேஷம் என்றால் என்னவென்று தெரியாது. சுவிசேஷம் என்றால் என்ன? சுவிசேஷம் என்றால் என்ன என்று தெரியாமல் எவ்வாறு பிரசங்கம் செய்ய முடியும்? ஒருவேளை ஒரு பேனாவும் காகிதமும் கொடுத்து சுவிசேஷம் என்றால் என்ன என்று எழுதச் சொன்னால் என்ன எழுதுவீர்கள்? சுவிசேஷம் இரண்டு உண்மைகளால் ஆனது என்று பவுல் கூறுகிறார். முதல் உண்மை, இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களுக்காக மரித்தார். இரண்டாவது உண்மை, இயேசு கிறிஸ்து வேத வாக்கியங்களின்படி உயிர் தெழுந்தார். முதல் உண்மையை நம்பும்போது இயேசு கிறிஸ்து எனது பாவத்திற்காய் மரித்தார் என கருதும் நேரத்தில் மன்னிப்பு கிடைக்கிறது. இயேசு மரித்தோரிலிருந்து எழுந்தார் என்னும் இரண்டாம் உண்மை நம்பும்போது நாம் உயிர்த்தெழுந்த கிறிஸ்துவோடு ஐக்கியமாகிறோம். பவுல், நான் கொரிந்துவில் இருக்கும்போது அதைத்தான் பிரசங்கம் பண்ணினேன். எப்படி உங்களில் சிலர் இயேசு கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழும்பவில்லை என்று சொல்ல முடியும்? எப்படி விசுவாசிகள் மரித்தால் எழுந்திருக்க மாட்டார்கள் என்று சொல்ல முடியும் என்று கேட்கிறார். முதலாவதாக பவுல் சொல்வது என்னவென்றால், கொரிந்தியருக்கு அவர் பிரசங்கம் பண்ணின சுவிசேஷம் உயிர்த்தெழுதலை பற்றியது என்கிறார். கொரிந்து சபை மக்கள் உயிர்த்தெழுதலை நம்பவில்லை. அது மட்டுமல்ல, ஒரு விசுவாசி மரித்த பின் அவன் உயிர்த்தெழுவான் என்ற உபதேசத்தையே வெறுத்தனர். அதுவே இந்த அத்தியாயத்தின் முக்கிய கருப்பொருளாகும். பவுல் இந்த இரண்டாம் பத்தியில் ஒரு விசுவாசியின் உயிர்த்தெழுதல் கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலோடு சம்பந்தப்பட்டது என்று கூறுகிறார். கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதல் விசுவாசியின் உயிர்த்தெழுதலுக்கு முன் நிகழ்ந்த முதற் பலனாகும். பவுல் மரித்த விசுவாசிகள் உயிர்த்தெழாவிட்டால், மரித்தோரின் உயிர்த்தெழுதல் நிகழாவிட்டால் கிறிஸ்துவும் உயிர்த்தெழவில்லை என்கிறார். கிறிஸ்து உயிர்த்தெழவில்லையானால் நீங்களும் கெட்டுப் போயிருப்பீர்கள், ஏனென்றால் மரித்த கிறிஸ்து ரட்சிக்க முடியாதே என்றும் கூறுகிறார். உயிர்த்தெழுதலிலே இயேசு கிறிஸ்து தாம் தேவன் என்பதை நிரூபித்தார். கிறிஸ்து சிலுவையில் எனக்காக மரித்தார் என்பதே உண்மையில் என்னை ரட்சிக்கிறது. மரித்தவர் இன்னார் என்பதாலேயே அந்த சத்தியம் என்னை ரட்சிக்கிறது. அவர் மரித்தார் என்பது மட்டுமே என்னை ரட்சிக்காது. கிறிஸ்துவோ மரித்தோரிலிருந்து எழுந்து நித்திரை அடைந்தவர்களில் முதற் பலனானார் என்று பவுல் முழங்குகிறார்.
பவுல் இந்த அத்தியாயத்தின் முக்கிய பகுதியில் மரித்த விசுவாசியின் உயிர்த்தெழுதலை பற்றி கேட்கப்பட்ட கேள்வியினை குறித்து விவாதிக்கிறார். கிரேக்கர் ஒரு விசுவாசியின் உயிர்த்தெழுதலை பற்றி இரண்டு கேள்விகளை கேட்டார்கள். எப்படி விசுவாசி மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழ முடியும்? அப்படி உயிர்த்தெழும் போது அவனுக்கு கொடுக்கப்படும் சரீரம் எப்படிப்பட்டதா இருக்கும்? பவுல் இந்த இரண்டு கேள்விகளுக்கும் தகுந்த விடையளிக்க இந்த அதிகாரத்தின் ஐம்பத்தி எட்டு வசனங்களையும் பயன்படுத்துகிறார். பவுல் அவர்களிடம், உங்களால் புரிந்து கொள்ள முடியாவிட்டால் நீங்கள் நம்ப மாட்டீர்கள் என்று சொல்கிறார். மேலும் அவர், புத்தியினனே, நீ விதைக்கிற விதை செத்தால் ஒழிய உயிர்ப்பிக்க மாட்டாதே. நீ விதைக்கிற போது இனி உண்டாகும் மேனியை விதையாமல் கோதுமை அல்லது மற்றொரு தானியத்தினுடைய வெறும் விதையையே விதைக்கிறாய். அதற்கு தேவன் தமது சித்தத்தின்படியே மேனியை கொடுக்கிறார். தேவன் நாம் விதைக்கும் விதைகளுக்கு ஒரு லீலி மலரையோ கோதுமை கதிரையோ சரீரமாக தர முடியும். பூமியில் காணப்படும் லீலி மலரோ கோதுமை கதிரோ மட்டுமல்ல, அண்டத்தில் இருக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒவ்வொரு மேனியை கொடுக்கிறார். ஒவ்வொரு நட்சத்திரமும் ஒன்றிலிருந்து ஒன்று வித்தியாசமான மகிமையை கொண்டது. மிருகங்களுக்கு ஒரு மேனியும் மீன்களுக்கு வேறே மேனியையும் கொடுக்கிறார். ஒரு விசுவாசி மரிக்கும்போது நாம் அவரை புதைப்பது இல்லை, மாறாக விதைக்கிறோம். ஒரு நாள் தேவன் அந்த விதைக்கு மேனியை தமது சித்தத்தின்படி தந்தருளுவார் என்று கூறுகிறார். இப்பொழுது பவுல் அதன் முக்கியமான விவரங்களுக்குள் செல்கிறார். நம்மை பரலோகவாசியாக மாற்ற தேவன் இரண்டு பிரச்சனைகளை சந்தித்தாக வேண்டும். நம்முடைய சரீரம் அழிவுள்ளது, நம்முடைய ஆவி மரணத்திற்குரியது. மாம்சமும் இரத்தமும் பரலோக ராஜ்யத்தை சுதந்திரிக்க முடியாது. காரணம் அழிவுள்ளது. நாம் பரலோக ராஜ்யத்திற்குள் இருக்கிற வண்ணமாக இந்த சரீரத்தோடு செல்ல முடியாது. ஏனென்றால் இந்த சரீரம் அழிவுள்ளது. எனவே தேவன் ஒரு அற்புதம் செய்து நம்முடைய அழிவுள்ள சரீரத்தை அழிவில்லாத சரீரமாக மாற்ற வேண்டும். சாவுக்கேதுவான ஆவியை உயிர்ப்பித்து நித்திய ஆவியாக மாற்ற வேண்டும். அந்த அற்புதத்தையே தேவன் உயிர்த்தெழுதலின் போது செய்ய இருக்கிறார். அடுத்ததாக பவுல் கிறிஸ்து வரும்போது உயிரோடு இருப்பவர்கள் என்ன ஆவார்கள் என்ற கேள்விக்கு பதில் கொடுக்கிறார். பவுல் தெசலோனிக்கேயருக்கும் கொரிந்தியருக்கும் விசுவாசிகளின் உயிர்த்தெழுதல் கிறிஸ்து வரும்போது நிறைவேற்றப்படும் என்று போதித்திருந்தார். நாம் எல்லாரும் நித்திரை அடைவதில்லை. ஆகிலும் கடைசி எக்காளம் தொனிக்கும் போது ஒரு நிமிடத்திலே, ஒரு இமைப்பொழுதிலே நாம் எல்லாரும் மறுரூபமாக்கப்படுவோம். இங்கே பவுல் ஆட்டோமோ என்ற ஒரு சிறிய கிரேக்க பதத்தை பயன்படுத்துகிறார். நித்திய ஸ்திதிக்கு ஆயத்தமாக கிறிஸ்து வரும்போது நாம் எல்லாரும் மறுரூபமாக்கப்படுவோம். மரித்தோர், அடக்கம் பண்ணப்பட்டோர் ஆகியோர் உயிர் தெழுவார்கள். அழிவுள்ள சரீரம் அழிவில்லாத சரீரமாய் உயிர்த்தெழுதலின் போது அற்புதமாய் மறுரூபமாக்கப்படும். சாவுக்கு ஏதுவானது உயிர்த்தெழுதலின் அற்புதம் நிகழும் போது அதுவும் நித்தியத்திற்கு ஏதுவாய் மாறிவிடும். பின்பு உயிரோடு இருக்கிற நாமும் கிறிஸ்து வரும்போது மறுரூபமாக்கப்படுவோம்.
அவர்களுடைய உருவமே மாறிவிடும். ஏனென்றால் மாம்சமும் இரத்தமும் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிக்க மாட்டாது. அழிவுள்ளது அழியாமையையும் சாவுக்கு ஏதுவானது நித்தியத்திற்கு ஏதுவானதையும் உயிர்த்தெழுதல் இன்றி சுதந்திரிக்க முடியாது. பவுல் இந்த காரியங்களை பேசி முடித்த பின்பு நடைமுறை வாழ்க்கையில் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறார். ஆகையால் எனக்கு பிரியமான சகோதரரே, கர்த்தருக்குள் நீங்கள் படுகிற பிரயாசம் விருதாவாய் இராது என்று அறிந்து நீங்கள் உறுதிப்பட்டவர்களாயும் அசையாதவர்களாயும் கர்த்தருடைய கிரியையிலே எப்பொழுதும் பெருகிறவர்களாயும் இருப்பீர்களாக என்று பவுல் கூறுகிறார். பொதுவாக புதிய பழைய ஏற்பாடுகளை எழுதியவர்கள் எவ்வாறு முடிவு வரும் அல்லது முடிவு எப்படிப்பட்டதாக இருக்கும், உயிர்த்தெழுதல் எப்படி நடைபெறும் என்னும் கேள்விகளுக்கு பதில் கொடுக்கும் முகமாக உறுதிப்பட்டவர்களாயும் அசையாதவர்களாயும் கர்த்தருடைய கிருபையிலே எப்பொழுதும் பெறுகிறவர்களாயும் இருப்பீர்களாக என்று அறிவுறுத்துவதை காண்கிறோம். பவுல் பதினைந்தாம் அதிகாரத்தில் உயிர்த்தெழுதலை பற்றி கூறி முடித்த பின்பு பதினாறாம் அதிகாரத்தில் பணம் அல்லது உக்ரானத்துவம் பற்றி பேசுகிறார். அவர் சேகரித்து கொண்டு வந்த அன்பின் காணிக்கையை பற்றி பேசுகிறார். அதாவது அக்காலத்திலே புறஜாதியாரான விசுவாசிகளிடம் சேகரித்து பாடுபடும் யூத விசுவாசிகளுக்கு பவுல் உதவுகிறார். இந்த உக்ரானத்துவம் ஆவிக்குரிய வாழ்க்கையில் முக்கியமானது. சபையின் அநேக பிரச்சனைகள் இதனால் சீர்பெற முடியும். அன்பானவர்களே, ஆவிக்குரிய உண்மைகளை கற்று வரும் நாம் இவைகளை கைக்கொள்ள அழைக்கப்படுகிறோம். ஆவிக்குரிய உண்மையில் நிலைத்திருக்கும் போது அழியாத ஜீவனை தேவனிடமிருந்து பெற்றுக்கொள்வோம்.
அன்பர்களே, இன்றைய நாளில் தேவனுக்காக உங்கள் நேரத்தை ஒதுக்கி இந்நிகழ்ச்சியை கேட்டதற்காக நன்றி கூறுகிறோம். உங்கள் கடிதங்கள் எங்களுக்கு மிகவும் உற்சாகத்தை கொடுக்கிறது. எனவே தொடர்ந்து உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு எழுதி அனுப்புங்கள். எங்கள் முகவரி: வேத பாடசாலை, விஸ்வவாணி, தபால் பெட்டி எண் முப்பத்தி நான்கு, திருநெல்வேலி இரண்டு, தமிழ்நாடு.